ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேபின் இன் த வுட்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்க பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு மர வீட்டுக்கு வந்து வராங்க. அதாவது தனிமையா இருக்கிற ஒரு மர வீட்டுக்கு. ஆனா அப்படி வந்த இவங்களை சுத்தி நிறைய வித்தியாசமான அமானுஷமான விஷயங்கள்லாம் வந்து இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இதனால இவங்க எல்லாருமே இந்த இடத்துல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, இதெல்லாம் யார் பண்றா அப்படிங்கிற கதையை பயங்கர ஃபேண்டசி மூலமா நமக்கு சொன்ன படம் தான் கேபின் இன் த வுட்ஸ். படத்தோட ஆரம்ப காட்சியில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சயின்டிஸ்ட் வந்து காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு லேப்ல தாங்க இருக்காங்க. அதுவும் அந்த லேப் எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்ட்ல ரொம்ப ஆழமான இடத்துல தாங்க வச்சிருக்காங்க. அண்ட் கூடவே பயபுலிங்க அங்க ஏதோ ஒரு சீக்ரெட்டான ஆபரேஷனும் பண்ணிட்டு இருக்கானுங்க. சோ இந்த ஒரு சீக்ரெட் ஆபரேஷன் வந்து உலகத்துல இருக்கிற நிறைய கண்ட்ரீஸ்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் இது நிறைய இடத்துல வந்து ஃபெயில் ஆயிருக்குங்க. அண்ட் இப்ப கடைசியா வந்து அமெரிக்கா அண்ட் ஜப்பான்ல மட்டும் தாங்க பேலன்ஸ் இருக்கு. ஆனா இவங்க இப்ப எந்த ஆபரேஷனை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலைங்க. சோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோயின் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனோட பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டயானா. இப்போ நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு மர வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் நம்ம அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போடுறாங்க. சோ இதனால நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வெளியில வரவும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கார் எடுத்துக்கிட்டு கரெக்டா வந்துடுறான். சோ இவன் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. பயபலோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மார்டின். இவனை பத்தி சிம்பிளா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பயபல வந்து போதகைங்க. சோ எப்ப பார்த்தாலுமே இவன் போதகையா தான் சுத்திட்டு இருப்பான். சோ இவனை பாக்குற எல்லாருமே வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அடடே இவனுமாடா வரான் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலுமே என்ன பண்றது, சரி போய் தொலைவோம் வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டு ட்ரிப்புக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இவங்க இப்படி போனதுக்கு அப்புறமா இவங்க இவ்வளவு நேரம் இருந்த அந்த வீட்டுக்கு மேல இருந்து ஒருத்தன் என்ன பண்றான்னா யாரோ ஒருத்தவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறான், இந்த மாதிரி வந்து அந்த அஞ்சு பேரும் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இப்போ இந்த கேங் எல்லாருமே வந்து எங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் பங்குக்கு வந்திருப்பாங்க. சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க பெட்ரோல் போடுறது மட்டும் இல்லாம அந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்கோட ஓனர்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான். அவன் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சைக்கோத்தனமா பேசுவான், பழகுவான், ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருப்பான் இவங்க எல்லாருமே. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அசிங்க அசிங்கமா வந்து சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருப்பான். ஆனா இதெல்லாம் பாக்குற இவங்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமா காண்டாவுது. பட் இருந்தாலுமே பிரச்சனை வேணாம், பெட்ரோல் போட்டு நாம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதுவா இவங்க என்ன பண்றாங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கிட்டு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பொறுமையா கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா பல மலைகளை தாண்டி ஒரு டனல் கிட்ட வராங்க. ஸோ இந்த டனலை கிராஸ் பண்ணி அப்படியே போனாதான் அந்த மர வீடு வரும் போல. இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த டனல் வழியா நுழைஞ்சு அந்த பக்கமா வந்து அந்த மர வீட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த காரை காமிச்சதுக்கு அப்புறமா வெளியில இருக்கிற அந்த பறவையை காட்டுறாங்க. பார்த்தா அதுவுமே இவங்க கூட கிராஸ் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஷீல்டு மேல மோதி அந்த பறவை கீழே விழுந்துதுங்க. சோ இதெல்லாம் பாக்குற நமக்கு ஒண்ணுமே புரியலங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி. சோ இப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இவங்களை யாரோ ஒருத்தங்க பயங்கரமா மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி இந்த மிகப்பெரிய ஷீல்டு வந்து ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. சோ அப்படியே கட் பண்ணக்கா இந்த பக்கம் இவங்க அஞ்சு பேரையும் காட்டுறாங்க. இப்போ இவங்க அஞ்சு பேருமே இந்த வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்தாக்கா அந்த வீடு வந்து பல நாளா யாராலையும் யூஸே பண்ணாத மாதிரி இருக்குங்க. சோ சுத்தி முத்தியும் பார்த்தாக்கா ஆள் நடமாட்டமே கிடையாது அண்ட் எந்த ஒரு சத்தமும் கிடையாது, ரொம்ப அமைதியா இருக்குங்க. சோ இதெல்லாம் பாக்குற இவங்களுமே இருந்தாலும் பரவாயில்ல காட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தாக்கா செம்ம த்ரில்லரா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ரூமை வந்து பிரிச்சு எடுத்துக்கிறாங்க. அதுலயும் இந்த ஃப்ரெண்டுக்கார இருக்கான் பாத்தீங்களா, இவன் என்ன பண்றான்னா அங்க இருக்கிற ஒரு ரூமை சூஸ் பண்ணி அந்த ரூம்குள்ளேயே வரான். அந்த ரூம்குள்ள வந்து பார்த்தாக்கா ஒரு பெயிண்டிங் இருக்குங்க. ஆனா அது பார்க்கவே ரொம்ப கொடூரத்தனமா இருக்கு. இதை பாக்குற இவனுமே அடைச்சி என்னடா இது பெயிண்டிங் அப்படின்னு சொல்லி செம்மையா காண்டாகி அந்த பெயிண்டிங்கை அந்த பக்கம் வந்து எடுத்து வைக்கலாம் சொல்லி எடுத்து வைப்பான். ஆனா அந்த பெயிண்டிங்கை அப்படி நகர்த்தனாக்கா அந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோயின் இந்த பக்கம் இருக்கிற இவனுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கிறாங்க. சோ உடனே இவன் ஷாக் ஆகி ஹே எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கையசைக்கிறான், கால் அசைக்கிறான், வாயை விட்டு பேச ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா கேட்கலைங்க. இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோயினுக்கு எந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி இந்த இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. சோ உடனே இவன் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். சரி ஓகே இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம்ல வந்து வாட்ச் பண்றதுக்காக இப்படி செட் பண்ணிருக்காங்க போல அப்படின்னு சொல்லி, சோ அதனால தான் இந்த பெயிண்டிங் வச்சு மறைச்சிருக்கானுங்களா அப்படின்னு சொல்லி இவன் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான். சோ இதனால இவன் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோயின் ட்ரெஸ்ஸை மாத்தலாம் சொல்லி சேஞ்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் இருந்தாலுமே பயபோல வந்து கொஞ்சம் நல்லவனா இருக்கிறதால எல்லாருமே கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறான், இந்த மாதிரி வந்து இந்த பக்கத்துல பார்த்தாக்கா அந்த பக்கம் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி. சோ இதெல்லாம் பாக்குற இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமா மிரண்டு போறாங்க. ஆடா பாவீங்களா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க இங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் கூடவே வந்து ஆமா இதுக்கு முன்னாடி இங்க யாருண்டா அப்படி அவன் என்னதான் பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இதனால நம்ம ஹீரோயினுமே நான் இந்த ரூம் எடுத்துக்கிறேன், நீ வேணா யார் ரூம் எடுத்துக்கூடா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதால இந்த பயபோலையும் வந்து கொஞ்சம் நல்லவனா இருக்கிறதால சரி ஓகேமா நீங்க சேஃபா இரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா ரூமை வந்து ஷஃபிள் பண்ணிக்கிறான். இதனாலே நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர ஹாப்பிங்க. ஏன்னா இப்ப நம்ம ஹீரோயினால அந்த சைடு இருக்கிற இவனை வந்து பார்க்க முடியலைங்களா. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே அந்த பெயிண்டிங் அங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெயிண்டிங்கை அந்த இடத்துல வந்து மாட்டி வைக்கிறாங்க. ஆனா அந்த பெயிண்டிங்கை பார்த்தாக்க ரொம்ப கொடூரமா இருக்கிறதால இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை வச்சு அந்த பெயிண்டிங்கை டோட்டலா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. பார்த்தாக்கா இந்த வீட்டுல இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து யாரோ ஒருத்தங்க மானிட்டர் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அட யாரா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா படத்தோட ஆரம்ப காட்சியில நாம ஒரு ரெண்டு சயின்டிஸ்ட பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த பயபுலைங்க தான் இவங்க எல்லாரையும் இப்படி வேவு பார்த்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் பாக்குற நமக்கு ஒண்ணுமே புரியலைங்க. ஆனா இப்பதான் இவனுங்க வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறானுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினோட டீம் வந்து இந்த டனலுக்குள்ள போயிட்டு அந்த வீட்டுல போய் மாட்டணும், அப்படி மாட்டின இவங்களை வச்சு இவங்க எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பாக்குறானுங்க அப்படின்னு சொல்லி இப்ப நமக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிக்குதுங்க. அண்ட் அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மர வீட்டுல மட்டும் கேமரா இல்லைங்க, அந்த காட்டை சுத்தி நிறைய இடத்துல வந்து இவங்களை பார்க்கறதுக்காக கேமரா வச்சிருக்காங்க. அண்ட் கூடவே வந்து அந்த இடத்துல நிறைய விஷயத்தை வந்து ரெடி பண்ணி ஆப்ரேட் பண்றதுக்காக பல லட்சம் ரூபாய் வந்து செலவு பண்ணியிருந்திருப்பானுங்க. சோ அந்த ஒரு டைம்ல இவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. யாரா இது பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த கேஸ் ஸ்டேஷன்ல ஒரு பைத்தியக்காரன் தான் பாத்தீங்களா, அதாங்க சைக்கோத்தனமா பைத்தியத்தனமா பேசியிருந்தான் பாத்தீங்களா, அவன் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க சொன்ன ஆளுங்கெல்லாம் இங்க வந்தாங்க, அவங்களுக்கு நான் பெட்ரோல் போடுற மாதிரி போட்டு அவங்களை ஏமாத்தி அனுப்பிட்டேன், ஆனா நான் அவங்களுக்கு எதுவுமே போடல நானு, சோ இதனாலே அவங்களோட சாவை வந்து நெருங்க ஆரம்பிச்சிச்சு, பயபுள்ளைங்க மாட்டிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். சோ இதுலேயே சேர்த்து இவனுமே வந்து இவங்களோட ஆளு தான் அப்படின்னு சொல்லி, பட் இவனுங்க என்னதான் பண்ண போறான்னு சொல்லி ஒண்ணுமே புரியலீங்க. சரி ஓகே வாங்க போக போக பார்க்கலாம். சோ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இந்த ரெண்டு சயின்டிஸ்ட்ல ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து யார் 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 மேல வந்து பெட் கட்ட போறீங்க யார் வந்து ஜெயிப்பா, யார் வந்து தோப்பா, யார் முதல்ல மொக்க வாங்குவா, யார் முதல்ல சாவா அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்குள்ளேயே வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினோட டீமை வச்சு பெட் கட்டி பெட்டிங் மேட்ச் போட்டுக்கிறானுங்க. சோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் டீமை தான் காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் ஜாலியா உட்காந்து ஹால்ல பேசிட்டு இருக்கும்போது சோ அந்த ஒரு டைம்ல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்டோட டோர் வந்து டக்குனு ஓபன் ஆயிடுது. சோ இதெல்லாம் பாக்குற இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலீங்க, என்னடா இது டக்குனு ஓபன் ஆகுது, யாருமே இது பண்ணலையே அப்படின்னு சொல்லி அது கிட்ட வந்து பாக்குறாங்க. சோ இதனாலே இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு டேர் கொடுக்குறாங்க, தைரியம் இருந்தாக்கா உள்ள போய் பாரு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பயப்புள்ளைங்க இந்த கேம் தாங்க விளையாடிட்டு இருப்பாங்க. இதனால நம்ம ஹீரோயினுமே அந்த டேர் அக்செப்ட் பண்ணி சரி ஓகேப்பா நான் உள்ள போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்ப்பாங்க. அப்படி உள்ள போய் பார்த்தாக்கா ரொம்ப வித்தியாசமான ரொம்ப வியர்டான திங்ஸ் எல்லாம் வந்து அங்க நிறையவே இருக்குங்க. சோ இதனால நம்ம ஹீரோயின் ஒரு கட்டத்துக்கு மேல பயந்துடுறாங்க. இதனால எல்லாருமே அங்க கீழே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்த்தாக்கா எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அங்க நிறையவே வித்தியாச வித்தியாசமான பொருட்கள், ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்க அசால்ட்டா எடுத்து வச்சிருக்கானுங்க. சோ இதனால இவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் ஒரு ஒரு பொருளை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஒரு டைரி இருக்கிறத வந்து பார்த்து எடுக்கிறா. சோ இதனால இவ என்ன பண்றான்னா அந்த டைரி எடுத்து அதை மறுபடியும் ரீட் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படி எடுத்து பார்த்தாக்கா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துல ஆனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணால எழுதப்பட்ட டைரி அப்படின்ற விஷயம் வந்து இப்போ இவங்க எல்லாருக்கும் தெரிய வருதுங்க. அதுல அந்த பொண்ணு என்ன எழுதிருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னோட அப்பா வந்து என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு, எங்க அம்மாவே கொடுமைப்படுத்தினாங்க, அண்ட் இவ்வளவு ஏன் என் கையை கூட அவர் வெட்டிட்டாரு, அண்ட் அது போக என்னோட அம்மாவும் செத்துட்டாங்க, என்னோட அண்ணனும் செத்துட்டான், இப்போ நான் மட்டும் உயிரோட இருக்கேன், ஆனா நானுமே இப்ப செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த புக்ல எழுதிருக்குங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் பயத்தோட படிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்க அப்பன்னு பார்த்தா அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பெல் இருக்கும், இந்த ஸ்பெல்ல மட்டும் நீங்க ரீட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நாங்க எல்லாரும் உயிரோட எழுந்து வந்து உங்களையுமே கொலை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்குங்க. ஆனா இதெல்லாம் படிக்கிற யாரால தாங்க நம்ப முடியும்? இதனால இவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா இந்த ஹீரோ இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு மட்டும் கொஞ்சம் டர்ராக ஆரம்பிக்குங்க. டேய் இதெல்லாம் வேணாடா, வாங்கடா மேல போயிடலாம், எல்லாம் படிக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி இவன் சொல்லும் போது, ஆனா இதெல்லாம் கேட்கிற மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஏய் நீ படி, படிச்சுதான் பாரு, என்னதான் நடக்குது பார்க்கலாமே, அதெல்லாம் பொய்யா தான் இருக்கும், அப்படியே நடந்தாலும் என்னதான் நடக்குது பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்கிற நம்ம ஹீரோனுக்கு என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி ஒண்ணுமே தெரியலங்க. சரி ஓகே என்னதான் நடக்குது பார்க்கலாமே, இதெல்லாம் சும்மா நம்ம பயமுத்ததுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில படிச்சிடறாங்க. ஆனா இவங்க ரீட் பண்ண கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கலர் இருக்கும். அதாங்க இந்த ஆனாவோட ஃபேமிலியோட கலரை போல. அது பார்த்தா உள்ள இருந்து எல்லாருமே ஜாம்பி மாதிரி எழுந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுந்த அவங்க எல்லாருமே வந்து இவங்களை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சோ இப்படி இவங்க எழுந்த உடனே இந்த பக்கம் இருக்கிற இந்த லேப்ல இருக்கிற இந்த மக்களை தான் காமிக்கிறாங்க. சோ அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏ நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி கத்த, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஐயோ போச்சேப்பா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. Because இவங்க இதுக்குள்ளேயே வந்து பெட்டிங் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா. சோ இதனாலே இந்த ஜாம்பி தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண வரும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பெட்டிங் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் வின் பண்ணிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் பெட்டிங் பண்ணலையோ அவங்க எல்லாம் தோத்துட்டு இருக்காங்க. சோ அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அந்த டைரியை ஓரமா வச்சுட்டு அவங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட ரூமுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இருக்கிற இந்த ரெண்டு சயின்டிஸ்ட் தான் காட்டுறாங்க. சோ அப்பன்னு பார்த்து இதுல ஒரு சயின்டிஸ்ட் வந்து புலம்ப ஆரம்பிக்கிறான். அடச்சா எதுக்குடா இந்த ஹீரோயின் வந்து இந்த டைரியை ஃபர்ஸ்ட் படிச்சா, இதுவே வேற ஏதாவது பண்ணாக்கா வேற ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், நாம ஜெயிச்சிருந்திருக்கலாம், அடச்சா போடா அப்படின்னு சொல்லி அவன் புலம்பிட்டு அவங்க வந்து போறான். சோ இது எல்லாமே இவங்க தான் கண்ட்ரோல் பண்றதால சோ இதனால இவன் என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே இந்த ஜப்பான்ல பண்ணிட்டு இருக்க அந்த ரிசர்ச் எப்படி போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பார்க்க வராங்க. சோ அதை பார்க்க வந்தாக்கா அது பாத்தீங்கன்னா இன்னொரு மானிட்டர்ல வந்து ஓடிட்டு இருக்குங்க. சோ இங்க எப்படி ப்ராஜெக்ட் பண்றாங்களோ அதே மாதிரி ஜப்பான்ல பாத்தீங்கன்னா வேறொரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
சோ அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல இருக்கிற பசங்க கிட்ட ஒரு பேய் வந்து எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி காட்டுறாங்க. சோ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்க தான் காட்டுறாங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே பயத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இந்த கிறிஸ் பயப்பட என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏய் என்னப்பா நீங்க அதே யோசிச்சுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சில்லா ஆகுங்கப்பா அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா, சரி ஓகே நான் வெளில போறேன், என் கூட யார் வரீங்க அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா, அங்க இருக்கிற பொண்ணை வந்து கூப்பிட்டுக்கிட்டு நீ வரியா அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு அந்த பொண்ணுமே வாடா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வெளியில போயிட்டு காட்டுக்குள்ள எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதனாலே இவங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு நடுவில் வந்துட்டு ரொம்ப ரொமான்டிக்கா ஹக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க இந்த லேப்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. சோ பயப்பிள்ளைங்க வந்து எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இதனாலே இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சரி ஓகே வேற ஏதாவது நம்ம விளையாடலாமா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இந்த லேப்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அடப்பானாடே அப்படின்ற மாதிரி சளிப்பாயிடுச்சுங்க. சோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவோ ஹீரோயினோ இந்த பக்கம் வந்து பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட கையில வந்து ஒரு கத்தி வந்து இறங்குமா. சோ இதனாலே இந்த பொண்ணு வந்து பயங்கரமா அலற ஆரம்பிக்கிறா. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த நாலு ஜாம்பி பேய்ங்க வந்து வெளில வந்துச்சுங்க பாத்தீங்களா, அதுங்க நாலுமே வந்து இவங்களை அட்டாக் பண்ணி சாவடிக்கணும் அப்படின்ற மாதிரி அதுங்கெல்லாம் இவங்களை நோக்கி வர ஆரம்பிக்குதுங்க. சோ இதனாலே இந்த கிறிஸ்ட வந்து மூணு பேய்ங்க வந்து பிடிச்சுக்கிற அந்த பொண்ணு வந்து ஒரு ஜாம்பி பேய் வந்து பயங்கர கொடூரமா கொலை பண்ணுதுங்க. சோ இதை பாக்குற கிறிஸ் வந்து பயங்கரமா அலற ஆரம்பிக்கிறான். அண்ட் இது கண்ணு முன்னாடி அவன் பார்த்ததால இவன் செமையா காண்டாகி அந்த பேய்ங்க கிட்ட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடறான். அண்ட் இதனாலே இவன் ரொம்ப பயந்து போனதால அதுங்க கிட்ட எப்படியோ சண்டை போட்டு அதுங்க தள்ளி விட்டுட்டு இவன் அங்கிருந்து தப்பிச்சு அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறான். சோ இதெல்லாம் இந்த பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிற இந்த சயின்டிஸ்ட் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எப்படியோப்பா அஞ்சுல ஒண்ணு காலி ஆயிடுச்சு, சரி ஓகே அந்த லிவரை ஒண்ணு போட்டு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல இந்த பக்கத்துல இருக்கிற இன்னொரு சயின்டிஸ்டுமே அந்த லிவரை வந்து ஆன் பண்ணி விட்டுறாரு. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா ஏதோ ஒரு வரைபடம் மாதிரி இருக்குங்க. அதுல பார்த்தாக்கா சிகப்பு கலர்ல ரத்தம் ஊத்துற மாதிரி காட்டுறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு இப்ப இறந்திருக்கா பாத்தீங்களா, இதனால சரி ஓகே ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இவனுங்க வந்து அந்த ரத்தத்தால அந்த வரைபடத்துல இருக்கிற அந்த டிசைனுக்கு வந்து கலர் கொடுக்குற மாதிரி பண்றானுங்க. ஸோ அதே சமயம் இந்த வீட்டுக்குள்ள நம்ம ஹீரோயின் அவங்க ஆள் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் க்ளோஸா இருக்கலாம் சொல்லி ட்ரை பண்றாங்க. Because இவங்க யாருக்குமே வெளியில என்ன ஆச்சு ஏதாச்சும் சொல்லி எதுவுமே தெரியாது இல்லைங்களா. இதனால இவங்க ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. ஆனா அப்பன்னு பார்த்து பக்கத்துல இருந்தவனும் ஆடாச்சு என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா என்னமோ பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டை விட்டு வெளில வந்துடுறான். அப்படி வெளியில வந்த இவன் வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம கிறிஸ் பாய போல என்ன பண்றானா இவன் மேல வந்து மோதிடுறான். சோ அப்பன்னு பார்த்து கிறிஸோட முகம் ஃபுல்லாவே வந்து ரத்த கலவையா இருக்குங்க. இதை பாக்குற இவனுமே டேய் என்னடா ஆச்சு ஏன்டா உன் மூஞ்சி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் அதெல்லாம் சொல்ல டைம் இல்லடா, வாடா உள்ள போயிடலாம், அதுங்க வந்துட்டு இருக்குங்கடா, அதுங்க வந்துச்சுன்னா அவள் தான் நம்ம காலிடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அப்படி நம்ம கிறிஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஆனாவோட ஜாம்பி பேய் அந்த இடத்துக்கு வந்துட்டுங்க. சோ இதனால இவங்க ரெண்டு பேருமே ஆனாவோட ஜாம்பி பேயை வந்து தள்ளி விட்டுட்டு இவனுங்க அங்கிருந்து ஓடலாம் சொல்லி ஓடுறானுங்க. சோ இதனால இவனுக்கு ரெண்டு பேரும் வேகமா வீட்டுக்குள்ள வந்து கதவு முடிக்கிறாங்க. ஆனா உள்ள இருக்கிற யாருக்குமே வந்து ஏன்டா இவனுக்கு இப்படி பண்றானுங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியலங்க. சோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே ஏய் என்னடா ஆச்சு உன் மூஞ்சில ஏன்டா ரத்தமா இருக்கு, ஆமா நம்ம ஃப்ரெண்ட் எங்கடா அந்த பொண்ணு எங்கடா அப்படின்ற மாதிரி கேட்க இதுக்கு நம்ம கிறிஸுமே அந்த காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது, அதுதான் அந்த பொண்ணு வந்து கொன்னுச்சு, நான் எப்படி தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னடா சொல்ற கொலை பண்ணிச்சா, டேய் அப்படி பண்ணக்கூடாதுடா ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா கதவு திறந்துடுறாங்க.
அப்படி கதவு திறந்து பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு ஜாம்பி நிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு இருக்குங்க அது. சோ இதனால இவங்க பயந்து போயிட்டு அந்த கதவை மூடிட்டு உள்ள வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து கிறிஸ் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஒன்னா இருக்கணும், அப்படி ஒன்னா இருந்தா மட்டும் தான் இதுங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். சோ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இந்த லேப்ல இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து காட்டுறாங்க. நடக்கிற எல்லாத்தையும் பாக்குற இவன் என்ன பண்றானா, இது ஒன்னா இருக்கீங்களா, ஐயோ இவங்க ஒன்னா இருந்தாக்கா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கான். சோ இதெல்லாம் கேட்கிற அந்த பெரிய சயின்டிஸ்ட் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீ எதுக்கும் பயப்படாதடா, நான் சொல்றேன்ல, போ போய் ஆக்டிவேட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இந்த வீட்டை வந்து காட்டுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு காத்து மாதிரி ஒரு விஷயம் வந்து ஃபார்ம் ஆகி அது நம்ம கிறிஸ்டோட மூக்குள்ள போயிட்டு அவனை குழப்பி விட்டுருது. இதனால அவன் என்ன பண்றானா, இல்ல இல்ல எல்லாரும் வந்து ஒன்னா இருக்க தேவையில்ல, எல்லாம் தனித்தனியா போலாம், எல்லாரும் தனித்தனியா போய் உங்க ரூம்குள்ள நீங்க பூட்டிட்டு உள்ள இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இதனால அவங்க எல்லாருமே வந்து தனித்தனியா ஸ்பிளிட் ஆகி எல்லாரும் ஒரு ஒரு ரூம்குள்ள போயிட்டு தாப்பல் போட்டுக்கிறாங்க. சோ இதனால இவங்க எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறமா இந்த லேப்ல இருக்கிறவங்க வந்து மறுபடியும் ஏதோ ஒன்று ஆக்டிவேட் பண்றானுங்க. இதனால எல்லா ரூமும் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிடுதுங்க. அதே சமயம் நபா இப்ப எல்லாரும் ஒரு ஒருத்தரா கொலை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாரும் பேசிட்டு இருக்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தாங்க காட்டுறாங்க. பயப்புல தான் ஆல்ரெடி போதை கையா இருக்கான் பாத்தீங்களா. சோ இதனால இவன் என்ன பண்றான்னா, ஜன்னல மூடலாம் அப்படின்னு சொல்லி ஜன்னல மூடுறா அப்படின்ற பேர்ல ஒரு லேம்பை பாத்தீங்கன்னா தட்டி விட்டுறான். சோ அப்படி தட்டி விட்டதுமே அதுல ஒரு கேமரா இருக்கு அப்படின்னு சொல்லி பயப்புல வந்து கண்டுபிடிச்சிடறான். அப்படி இவன் கேமரா கண்டுபிடிச்ச விஷயத்த லேப்ல இருக்கிற இந்த சயின்டிஸ்ட் வந்து பாத்துறாரு. இதை பார்த்தோன்னே இவன் இந்த பக்கம் பதற ஆரம்பிக்கிறான். ஐயோ இவன் இதை கண்டுபிடிச்சிட்டான், இவன் எல்லாத்தையும் இதை சொல்றதுக்கு முன்னாடி இவனை வந்து மயக்க போட வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் இந்த பக்கம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் கேட்கிற அந்த பெரிய சயின்டிஸ்டுமே, நீ எதுக்கும் பயப்படாதடா, இவன் பக்கத்துலயே ஒரு ஜாம்பி இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் செத்துருவான், நீ எதுக்கும் பயப்படாத, don't worry be happy அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த கேமரா பார்த்துட்டு, இது யாரா நீங்க, எங்கடா இருக்கீங்க, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஒரு ஜாம்பி வந்து இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இவனை தப்பிச்சு பொழைச்சா அப்படின்னு சொல்லி அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடலாம் சொல்லி ட்ரை பண்றான். பட் ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம அந்த ஜாம்பி கிட்ட மாட்டிக்கிறான். இதனால அந்த ஜாம்பியுமே இவனை தர தரன்னு எடுத்துட்டு போயிடுது. சோ இப்படி நம்ம ஹீரோவுமே இங்க காலியானதால இப்ப இந்த செவுத்துல இருக்கிற இந்த டயக்ராம காட்டுறாங்க. பார்த்தா இதுல வந்து இன்னொருத்த வந்து காலியானதால மறுபடியும் அந்த ரத்தம் வந்து அந்த டயக்ராம ஃபில் பண்ண ஆரம்பிக்குதுங்க. சோ அதுக்கப்புறம் மிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அங்கிருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வேன்ல ஏறி அங்கிருந்து ஓட பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்காம இந்த ரெண்டு சயின்டிஸ்ட் வேற ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்காங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஜப்பான்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அதாங்க ஒரு பேய் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்களை பயமுத்துற மாதிரி. சோ அந்த ஒரு ப்ராஜெக்ட் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, அங்க இருக்கிற சின்ன பசங்களை எப்படியோ ப்ரே பண்ணி ஒண்ணு கூடி ஏதோ சின்ன சடங்கு மாதிரி பண்ணி அந்த பேயை வந்து ஒரு தவளை மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலே அங்க நடந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபெயில் ஆயிடுதுங்க. ஸோ இதெல்லாம் பாக்குற இவங்களுமே ஐயோ இந்த ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், இது அவ்வளவுதான் ஊத்திக்கிச்சு, மிச்சம் இருக்குது அமெரிக்கால நடக்கிற அந்த ப்ராஜெக்ட் மட்டும் தான், அதுவும் ஊத்திக்கிச்சு அப்படின்னாக்கா அவ்வளவுதான், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மானிட்டரை பார்த்தாக்கா இவங்க எல்லாரும் இந்த பக்கம் வேன்ல தப்பிச்சு போயிட்டு இருக்கிறத இவங்க பாத்துறாங்க. இதனால இவன் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அந்த குகையை தானாக்கா அவ்வளவுதான், கதையே முடிஞ்சு போச்சு, இங்கேயும் வந்து ப்ராஜெக்ட் டெமாலிஷ் ஆயிடும், ஸோ எப்படியாவது நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா இவனுங்க செட் பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கிறானுங்க.
அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அந்த குகை கிட்ட வந்துட்டாங்க. ஆனா அதே சமயம் இந்த பக்கம் இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்றானுங்க. ஸோ இதனாலே அந்த குகைக்குள்ள இருந்த அந்த பாம் வந்து பயங்கரமா வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஸோ இதனாலே அந்த குகையில பாத்தீங்கன்னா பாதி இடத்துக்கு மேல வந்து மூட ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்த நம்ம பசங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வண்டியை வந்து ரிவர்ஸ் கியர் போட்டு வெளில வந்துடுறானுங்க. ஸோ வெளியில வந்து இவங்க எல்லாருமே வந்து எப்படி இங்க நம்ம தப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பயப்பட அப்பன்னு பார்த்து நம்ம கிறிஸ் பயபோல என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பின்னாடி ஒரு பைக் இருக்குல்ல, சோ எனக்கு ஸ்டண்ட் பண்ண நல்லாவே தெரியும், நான் மட்டும் இந்த பள்ளத்தாக்க தாண்டி எப்படியாவது நான் அந்த சைடு போயிட்டேன் அப்படின்னாக்கா வெளியில போயிட்டு மக்களை நான் வந்து ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வந்துருவேன், கொஞ்சம் மட்டும் பொத்துக்கோங்க, நான் போயிட்டு தோ வந்துடுறேன், நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே இருங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல இதனாலே இவங்க ரெண்டு பேருமே நம்ம கிறிஸ் மேல நம்பிக்கை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இதனாலே நம்ம கிறிஸ் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரத்துல இருந்து அப்படியே ஸ்பீடா வந்து அந்த பள்ளத்தாக்க தாண்டுவான் பாருங்க. இது பார்க்கவே பயங்கரமா இருக்குங்க. எப்படியோ பயபோல வந்து கிட்டத்தட்ட தாண்டிட்டாங்க. ஆனா அப்படி தாண்டினதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்டே ரிவீல் பண்றானுங்க. ஏன்னா படத்தோட ஆரம்ப காட்சியில ஒரு பறவை பறந்து வரும்போது ஒரு சீல்ல மாட்டிக்கிட்டு கீழே விழுந்துச்சு பாத்தீங்களா. சோ இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம கிறிஸ் பயபோலையும் அந்த பைக்ல அவ்வளவு ஸ்பீடா வந்து அந்த இடத்த தாண்டும் போது அந்த ஷீல்டு மேல பட்டதால இப்ப அவனுமே அந்த பறவை மாதிரி கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. சோ இதனால இந்த இடத்துல வந்து பயபோல கீழே வந்து இறந்தே போயிடுறாங்க. சோ இதெல்லாம் பாக்குற மீதி இருக்கிற ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா மிரண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதனாலே இவங்க பயந்துகிட்டே வந்து ஐயோ நம்மளை வச்சு யாரோ ஒருத்தவங்க ஏதோ ட்ரை பண்ணிருக்காங்க போல, ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க போல, நாம இங்கிருந்து தப்பிச்சாகணும், இல்லைனாக்கா நம்ம கண்டிப்பா செத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வண்டி எடுத்துக்கிட்டு வேற ஏதாவது வழியில போக முடியுமா தப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எதிர்பாராத விதமா இந்த வண்டிக்குள்ளே வந்து ஒரு ஜாம்பி இருந்திருக்குங்க. அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கான் பாத்தீங்களா இந்த ஃப்ரெண்டுக்காரன், இவனோட கழுத்துல ஒரு ராடை வந்து இறக்கிடுது. ஸோ இதனால பயபோல சம்பவ இடத்துல வந்து செத்து போறாங்க. ஸோ இவன் தானே இவன் வண்டி ஓட்டிட்டு இருந்தான். ஆனா இப்ப இறந்ததால வண்டி கண்ட்ரோல் மீறி ஒரு ரிவர்க்குள்ள போய் விழுந்துருதுங்க. ஸோ இதனாலே நம்ம ஹீரோயின் தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்பன்னு பார்த்து கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஒரு ஜாம்பியும் வந்துடுதுங்க. அப்படி வந்து அந்த ஜாம்பி வந்து நம்ம ஹீரோயினை போட்டு அட்டாக் பண்ண இந்த பக்கம் இந்த லேப்ல காட்டுறாங்க. பார்த்தா இவங்க எல்லாருமே வந்து ஹவாடா எப்படியோ நம்ம ஹீரோயினை இப்ப சாக போறா, பிளான் சக்சஸ் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா பார்ட்டி வச்சு கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை வந்து அந்த ஜாம்பி கிட்டத்தட்ட கொலை பண்ண போதுங்க. ஆனா அந்த டைம்ல தான் ஒரு ட்விஸ்ட் ரிவீல் பண்றானுங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கான் பாத்தீங்களா, அவன் எப்படியோ தப்பிச்சு உயிர் பொழைச்சு வந்து இப்ப நம்ம ஹீரோயினை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாம்பி அட்டாக் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடிடுறான். சோ அப்பன்னு பார்த்தா நம்ம ஹீரோனுமே ஆமா நீ மட்டும் எப்படா தப்பிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்பதான் அவன் நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி வந்து என்னையோ ஒரு ஜாம்பி வந்து இழுத்துட்டு போச்சு, அதுகிட்ட நான் எப்படி சண்டை போட்டு அதை அடிச்சு போட்டுட்டு நான் அங்கிருந்து தப்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஒரு புகை மாதிரி இருக்கிற இடத்துல வந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டேன், சோ அதனால தான் நான் இப்போ உயிரோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்றான்னா இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறான். ஆனா அங்க போய் பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்து லேப் மாதிரியான ஒரு இடம் இருக்குங்க. என்னடா இது எங்கேயோ பார்த்த லேப் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவ்வளவு நேரம் இவங்க எல்லாரையும் வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த சயின்டிஸ்ட் இருக்கிற அந்த லேப் தாங்க இது. சோ அப்படி இவன் உள்ள போகும்போதே நம்ம ஹீரோயின் கிட்ட எல்லாத்தையும் சொல்றான். இந்த மாதிரி வந்து யாரோ ஒருத்தங்க நம்மள மானிட்டர் பண்றாங்க, அங்க இருந்த கேமராவை நான் வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேப்குள்ள ஊடுருவி வர ஆரம்பிக்கிறாங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லிஃப்ட்ல ஏறி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே வராங்க. அதுக்கப்புறம் இந்த லிஃப்ட் ஒரு இடத்துல நிக்குதுங்க. இதனால இவங்களுமே லிஃப்ட் விட்டு வெளில வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போயிட்டே இருக்காங்க. அப்படி முன்னாடி போயிட்டே இருக்கும்போது பார்த்தாக்கா சைட்ல ஃபுல்லா வந்து கிளாஸ்ல வந்து ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸை இவனுங்க அடைச்சு வச்சிருக்கானுங்க. சோ அது எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே போறாங்க. அதாவது இவங்களே உருவாக்கின மான்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்குங்க, ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமா இருக்குங்க. சோ இதெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்து போன இவங்க யாரா இது இவ்வளவு கொடூரமா பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி குழப்பத்தோட உள்ள போயிட்டு இருக்கும்போது இதை பாத்தீங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் பைபிள வந்து பாத்துறான். பார்த்துட்டு மிரண்டு போயிடுறான். மிரண்டு போன இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் பாக்குற அந்த பெரிய சயின்டிஸ்ட்டுமே அவனுமே மிரண்டு போயிடுறாங்க. இது மட்டும் மேல எடுத்து தெரிஞ்சாக்கா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இவர் பயந்துகிட்டே இவர் என்ன பண்றாருன்னா இமீடியட்டா அவங்களை போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்க ஸோ அப்பன்னு பார்த்து கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்துடுறாரு. அப்படி வந்து அவன் என்ன பண்றான்னா இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே கண்ணை காமிச்சு மிரட்டிட்டு இருக்கும்போது, ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா இருக்காங்க பாத்தீங்களா, இதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு விதமான ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த செக்யூரிட்டி கார்டை போட்டு தள்ளிடுறாங்க. கூடவே பாத்தீங்கன்னா கன் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சும் ஓடிடுறாங்க. ஸோ இதனாலே இவங்களை அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இவங்களை தேடிக்கிட்டு வர இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அட்டாக் பண்ணணும்னு சொல்லி இவங்க ஒரு இடத்துல போய் மறைஞ்சுக்கிறாங்க. அப்படி இவங்க எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம்ங்க. என்னடா கண்ட்ரோல் ரூம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியில வந்து ஒரு சில மான்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தாங்க பாத்தீங்களா, அந்த மிருகங்கள் இருக்கக்கூடிய அந்த கதவெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரோல் ரூம் தாங்க இது. இதெல்லாம் பார்த்து நோட் பண்ண நம்ம ஹீரோயின் எப்படி இருந்தாலும் நம்ம சாக தான் போறோம், ஆனா நாம சாவத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் கொடூரமா சாகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற பட்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே அங்க இருக்கிற எல்லா டோருமே வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்குதுங்க. சோ இதனாலேயே இந்த பக்கம் வெளியில இவங்களை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து நின்னுட்டு இருந்த இவங்களை அந்த மான்ஸ்டர்ஸ் வந்து அட்டாக் பண்ணி கொடூரமா சாவடிக்குதுங்க. இதனாலே அந்த இடம் வந்து ரொம்ப ரத்த கலவையா மாறி கொடூரத்தனமா மாற ஆரம்பிக்குதுங்க. அது கூடவே வந்து நிறைய மான்ஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆனதால லேபுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் வந்து போட்டு தள்ள ஆரம்பிக்குதுங்க. இதனாலேயே அந்த ஒரு சம்பவத்துல வந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து இறந்து போயிடுறான். சோ இதனாலே இந்த பெரிய சயின்டிஸ்ட் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுங்க கிட்ட இருந்து எப்படியா தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லி பாயவன் என்ன பண்றான் ஒரு பேஸ்மெண்ட் குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம்னு சொல்லி அதுக்குள்ள போறான். ஆனா அதுக்குள்ள போய் பார்த்தாக்கா நம்ம ஹீரோயின் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து கத்தியை வச்சு இவனை குத்தி கொலை பண்ணிடுறாங்க. டேய் நீங்க தான் எங்களை டார்ச்சர் பண்ணீங்களாடா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தாக்கா எங்களை அடைச்சு கொடுமை பண்ணியிருந்திருப்பீங்க, எங்களை மானிட்டர் பண்ணி ஏன்டா இப்படி சாவ வச்சீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்துல வந்து நம்ம ஹீரோயின் சரக் சரக்குன்னு சொல்லி அந்த கத்தியை குத்தி விட்டுருவாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கிற அந்த சயின்டிஸ்ட்டுமே ஏமா தாயே நான் சொல்றது கேளுமா, நீங்களா செத்தா மட்டும்தான் இந்த உலகம் வந்து உருப்படியா இருக்கும், நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது பயபுல வந்து இறந்தே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு ஒரு சீக்கிரட்டான பிளேஸ்க்கு வந்து வராங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க சைட்ல சைட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூம்ஸா இருக்கு. அண்ட் சின்ன சின்ன பள்ளமா வர இருக்கு. அண்ட் அது கூடவே வந்து இவங்க செத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு டயக்ராம்ல வந்து ரத்தம் வந்து ஃபில் ஆச்சு பாத்தீங்களா, அதுவுமே அங்கதாங்க இருக்கு. சோ அந்த ஒரு இடத்துக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் இப்ப வந்திருக்காங்க. சோ இதெல்லாம் பாக்குற இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியலீங்க. ஆமா இது என்னடா இடம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு அஞ்சு டயக்ராம் இருக்குங்க. சோ இந்த அஞ்சு டயக்ராமும் பார்த்த நம்ம ஹீரோயின் இப்பதாங்க ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த அஞ்சு டயக்ராமும் நம்ம அஞ்சு பேரை தான் குறிக்குது, இவனுங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு நம்மள வச்சு ஏதோ ஒரு சனகு பண்ணியிருந்திருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பேசிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கேட்க ஆரம்பிக்குதுங்க.
ஆமாமா நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அட யாரா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இது எல்லாத்துக்குமே மூல காரணமே இதோ இந்த லேடி தாங்க. சோ இப்பதான் இவங்க நடந்தது என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலகம் வந்து நார்மலா இயங்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு சில சடங்குலாம் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு ஏன் சொல்ல போனாக்கா மனித இனத்தை காப்பாத்துறது இந்த சடங்கு தான். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஈவில் காட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து அண்டர் கிரவுண்ட்ல இருப்பாங்க. சோ அவங்களுக்காக நாம வந்து ஒரு அஞ்சு மனுஷங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், அதுவும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ அதன் காரணமா தான் நாங்க இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் அமைச்சு இந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆனாலுமே இன்னொரு ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்றதால இந்த ஒட்டுமொத்த உலகத்திலையும் இந்த மாதிரி நாங்க நிறைய இடத்துல வந்து நடத்திட்டு இருக்கோம். பட் இது எல்லாமே வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிறது நீங்க மட்டும்தான், உங்க டீம் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுமே வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னாக்கா கண்டிப்பா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற அந்த ஈவில் காட் வந்து வெளியில வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வந்து அழிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுலயும் நாங்க ஒரு அஞ்சு விதமான மனுஷங்களை செலக்ட் பண்ணி தான் நாங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவோம், ரேண்டமாலாம் செலக்ட் பண்ண மாட்டோம். அதுல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா நம்ம ஹீரோனை பார்த்து இந்த நாலு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா கடைசியா நீ வேணா உயிரோட இருந்துக்கலாம். சோ இந்த உலகம் தப்பிக்கணும் அப்படின்னாக்கா தோ உன் கூட கான இவன் வந்து செத்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து நாளைக்கு காலையில கூட இது நடக்கல அப்படின்னாக்கா இந்த உலகம் கண்டிப்பா அழிஞ்சிடும், சோ சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயினை இவ உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோயினுமே ஒண்ணுமே புரியாம என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே கண் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோவை பாயிண்ட் பண்றா. சோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோவே ஏய் என்னடி பண்ற, நான் தானே உன்னை காப்பாத்திங்க கூட்டிட்டு வந்தேன், நீ என்னையே கொலை பண்ண பாக்குற அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோயின் பின்னாடி வந்த அந்த உல்ஃப் வந்து நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது. ஆனா இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோவே மனசுல எதுவுமே வச்சுக்காம நம்ம ஹீரோயினை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த உல்ஃபை வந்து ஷூட் பண்ணி நம்ம ஹீரோயினை காப்பாத்துறான். ஸோ இந்த ஒரு கேப்ல இந்த ஒரு லேடி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டு இவனை எப்படியா கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆனா ஜாம்பி வந்து இந்த லேடியை அட்டாக் பண்ணி இந்த லேடியை போட்டு தள்ளிடுறா. ஸோ இந்த ஒரு டைம்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த லேடியையும் அண்ட் அந்த ஆனா ஜாம்பியையும் அந்த பள்ளத்துக்குள்ள தள்ளி விட்டுறான். ஸோ இதுக்கப்புறம் தாங்க எல்லாமே நார்மலாக ஆரம்பிக்குது. ஸோ இதனால கடைசியா இப்ப மிச்சமா இருக்கிறது நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க மட்டும் உயிர் பழைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு வழியா அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சிகரெட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டு ஹே இவங்க சொல்றதெல்லாம் எப்படி நாங்க நம்புறது அண்ட் கூடவே வந்து போய் பார்க்கலாமே என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இவங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க இருக்கிற இடமே வந்து ஷேக் ஆக ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவங்க அந்த மர வீட்டுல இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு அடியில் தானே இருக்காங்க. சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில இருந்து பாதாள உலகத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய கை வெளியில வர மாதிரி காட்டுறாங்க. சோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.